அனைவருக்கும் வணக்கம். யாமி அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம். yaamiefoundation கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னா, டு அட்டெண்ட் the unattended. நிறைய விலங்குகள், பறவைகள் நம்ம ரொம்ப சர்வசாதாரண மனிதர்கள் வந்து கடந்து போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வலி ஏற்படும்ல நமக்குள்ள, அந்த காலகட்டத்தில் அந்த வலி ஏற்படும் போது உருவாக்கப்பட்டதை யாமி அறக்கட்டளை. அட்டன் த அன்அட்டெண்டட் அப்படிங்கிற அஹ், நோக்கம் எப்படி நிறைவேற ஆரம்பிச்சது அப்படின்னா, unattended animals or birds on the roads, ரோட்டில் அடிபட்டு இல்லை உடல் உபாதைகளால் வலியில வேதனை இருக்குது அப்படின்னா அந்த விலங்குகளை மீட்டெடுத்து யாமி அறக்கட்டளை மெம்பர்ஸால் ஒரு வீட்டை ஒரு கிளினிக்காக கன்வெர்ட் பண்ணி அங்கே ரெஸ்கியூடு அனிமல்ஸ் எந்த விலங்கு எடுத்துகிட்டு வந்தாலுமே சரி, சிறு பிராணிகள் எதாக இருந்தாலுமே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் இலவசம். ரெஸ்கியூட் அனிமல்ஸுக்கு வேக்சினேஷன்ஸ் இலவசம். அது கோயம்புத்தூரில் துடியலூரில் நம்மளோட ட்ரீட்மெண்ட் ஹோமில் நடந்துட்டு இருக்கு. நடத்துறது யாருன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க வந்து எல்லாருமே கோடீஸ்வரங்க கிடையாது, ஆனால் மனதால கோடீஸ்வரர்கள். முந்நூறு பேர் அந்த ட்ரஸ்ட்ல மெம்பர்ஸா இருக்காங்க அப்படின்னா பர்மனன்ட் மெம்பர்ஸ். அவங்க ஒரு மாதம் இத்தனை ரூபாய் அவங்க கமிட் ஆயிட்டாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த ஐந்து வருட காலங்களும் அந்த கமிட்மெண்ட் அவங்க ஒரு நாள் கூட தவறினதில்லை. எந்த உயிர் துடித்தாலும் நம்ம தொல்லை தூக்கி போடுற அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ரெஸ்கியூர் இருக்கான். ஸோ அந்த மாதிரி அந்த விலங்குகளை மீட்டெடுத்து அவங்களுக்கு உண்டான இலவச மருத்துவம் அளித்து அதுக்கப்புறமா இப்போ நம்ம ப்ரோக்ரஸ் ஆனது என்ன அப்படின்னா ரீஹேப் ஹோம். ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வாடகை வீட்டுக்கு மேலே ஒரு ஷெட்டு, மூணு சென்ட்டுக்கு ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அது வந்து ஷெல்டர் கிடையாது. ரீஹேப் வந்து ரீஹாபிலிட்டேஷன். உடல்நிலை சரியில்லாத பப்பீஸ் அண்ட் கிட்டன்ஸ் நம்ம எடுத்தோம்னா நமக்கு யாராவது கொண்டு வந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து நம்மளே ரெஸ்கியூ பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே அவங்கள வச்சு குணப்படுத்தி அடாப்ஷனுக்கு கொடுத்துடணும். அந்த ரீஹேப் ஹோமுக்கு நிச்சயமாக உங்களோட ஆதரவு தேவை. நான் பாதியில் நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன், ஃபண்டு பத்தாதனால. ரெஸ்கியூஸ் எடுத்துட்டு வருவாங்க, அவங்க தூக்கிட்டு வந்து இந்த இப்போ டாக் அடாப்ஷன் கொடுக்குற வரைக்கும் இந்த பப்பீஸை கொஞ்சம் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க முழு பொறுப்பெடுத்து அடாப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த ரீஹேப் ஹோம். ஸோ அந்த ஹோம் கம்ப்ளீட் பண்ண முடியாத நிலையில நிற்கிது. நிச்சயமா சிறு பணமா இருந்தாலும் சரி, சிறு உதவியா இருந்தாலும் சரி, அது வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் பேருதவியாக இருக்கும். We do his duty as per our capacity, he will do our duty as per his capacity. So இதுதான் இறைவனோட ஒரே கணக்கு. நீ ஒரு சின்ன உதவி ஒரு உயிருக்கு செய்றியா இருந்தா உனக்கு நான் பேருதவி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு yaamiefoundation மெம்பர்ஸே ஒரு பெரிய ப்ரூஃப். நிச்சயமா உங்களோட ஆதரவு எதிர்பார்க்கிறேன். எப்படி நம்ம இயங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. நிறைய பேர் உறுப்பினர்களாக சேருங்க. ஸோ உங்களோட உதவியை ரொம்ப எதிர்பார்த்திருக்கேன். அதுக்குண்டான கியூஆர் கோடு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணி தரேன். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் உங்குக. ASTRO BRINDHA again from Coimbatore.